அதனால் நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த வாய்ப்பு உங்கள் எல்லாரையும் ஊழியத்தில் கொண்டு வரணுங்கிறது என்னுடைய ஆசை. நான் பாருங்கள், செய்தி கொடுக்கறதுக்கு தான் இங்கே வருவேன். இந்த சாட்சி பகுதி கூட யாராவது எடுத்து நடத்தலாம், முன்னாடி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் உங்கள் எல்லாரையும் ஊழியத்தில் பயன்படுத்தணுங்கிறது என்னுடைய ஆசை. அதனால் பயன்படுங்க, உற்சாகமாக வாங்க. நீங்களே முன்ன வந்து நான் இதை செய்கிறேன், அதை பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்க நாங்கள் இருப்போம். நாங்கள் உங்களுக்கு எல்லா விதத்தில், நீங்கள் மட்டும் என்கிட்ட வந்து பாஸ்டர் ஊழியம் செய்ய எனக்கு ஆசையாக இருக்குது, ஏதாவது ஒரு பகுதி தரமாட்டீங்களான்னு மட்டும் கேட்டு பாருங்கள். அதுக்கு அடுத்த வாரம் உங்களுக்கான எல்லா வாசலையும் நாங்கள் திறந்து தாரோம். ஆமென். இது கர்த்தருக்காக பயன்படுத்தப்படுகிற காலம். இந்த காலத்தில் நம்ம சும்மாவும் இருக்கக்கூடாது, மௌனமாகவும் இருக்கக்கூடாது. தேவனுக்காக எதையாவது நம்ம செய்ய வேண்டும். எத்தனை பேர் அப்படி வாஞ்சையோடு இருக்கிறீங்க? என்ன கொஞ்சம் பேர் தான், மீதி பேர்லாம் தூக்குறதுக்கு யோசிக்கிறீங்களே, ஏதோ உங்ககிட்ட இருந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கேட்ட மாதிரி ஆத்தாடி கையை தூக்கிடக்கூடாதுன்னு. உற்சாகம் உள்ளவனிடத்துல கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். இனிமேல் சபைக்கு வாரந்தோறும் வராமல் இருக்காதீங்க. நீங்கள் ஒரு வேளை தவிர்க்க முடியாத வேலையினால் எங்கேயாவது போயிருந்தீங்கன்னா அங்கே எங்கேயாவது ஒரு ஆராதனை நடந்துச்சுன்னா அங்கே போயிருங்க. ஆராதனையை மிஸ் பண்ணாதீங்க. இந்த உலகத்தில் இது நோவா காலத்தில் இருக்கிற பேலை மாதிரி இந்த சபை, அதுக்குள்ளே வரும்போது நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். ஸோ ஆராதனையை தவிர்க்காமல் நீங்கள் ஆராதனையில் கலந்து கொள்ளுங்கள். அதையும் தாண்டி நம்முடைய ஆராதனை ஜூம்லேயும் வருது, யூடியூப்லேயும் லைவாக வந்துட்டுருக்கு. அதனால் நீங்கள் அதுலேயும் பங்கு பெறுங்க. இன்றைக்கி ஆராதனைக்கு வராதவர்கள் ஒருவேளை பார்த்துக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இன்றைக்கி கொடுக்குற செய்திகளை நீங்கள் பார்க்காம இருக்கக்கூடாது. நான் கட்டாயம் ஃபோன் பண்ணி கேட்பேன், செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை. ஏன்னா இது தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை உங்களுக்குள்ள ஆசீர்வாதமாய் வரக்கூடியது. அதனால தான் சொல்கிறேன், டிஎல் மூடி பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆண்டவரே பிடிக்காத ஒருத்தன் அந்த கூட்டத்தை கிராஸ் பண்ணி, அதாவது அந்த பாதை வழியாக கிராஸ் பண்ணி போக வேண்டியதாக இருந்துச்சான். அப்போது அவனுக்கு ஒரே எரிச்சலாக இருந்துச்சான், இந்த ஆள் பேசுகிறத நம்ம என்ன செய்யக்கூடாது, கேட்கவே கூடாதுன்னு சொல்லி ரெண்டு காதையும் இப்படி கையை வச்சு பொத்திக்கிட்டு தான் அந்த ரோட்டை அவன் கிராஸ் பண்ணியிருக்கிறான். கரெக்டாக அவன் அந்த இடத்துக்கிட்ட வந்தவொடனே அந்த மீட்டிங் நடக்கிற அந்த முன்பக்கத்தை கிராஸ் பண்ணுற நேரத்தில் அவன் மூஞ்சிக்கு முன்னாடி ஒரு ஈ வந்து மூக்கில் உட்காருதான், கண்ணில் உட்காருதான். அவனால் ஒன்றுமே பண்ண முடியல. அதை விரட்டுறதுக்காக ஒரு கையை எடுத்து இப்படின்னு விரட்டியிருக்கான். அப்போ டிஎல் மூடி சொல்லியிருக்கிறாரு, காது உள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை சொல்லியிருக்காரு. உடனே அவன் நின்றுட்டானா. நின்று அந்த வார்த்தையெல்லாம் கேட்டு மனம் திரும்பி ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து ஒரு ஊழியக்காரராக மாறிட்டாராம். அல்லேலூயா. ஒரே ஒரு வார்த்தை தான் உங்களை அளவுக்கு அதிகமான மாற்றத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். அதனால் சபையை விசாரிங்க, நேசிங்க, வந்து பாருங்க, அங்கே உட்காந்துருங்க, நல்லா டைம் பாஸ் ஆகும். எங்களோட வந்து உட்காந்து பேசிகிட்டு இருங்க, சபைக்காக ஜெபம் பண்ணுங்க.